வணக்கம் நேயர்களே, வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாள் அருளை பெற இந்த 4 விஷயங்கள் மட்டுமே செய்ய வேண்டும். முதலில் பெருமாள் விக்கிரகம் இருந்தால் பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து படைத்து வழிபட்டால் தொழில் தடைகள் நீங்கி வியாபாரம் பெருகும். அந்த விக்கிரகம் இல்லாதவர்கள் படம் வைத்து படத்திற்கு பஞ்சாமிர்தம் நைவேத்தியமாக வைத்து வழிபட்டால் தொழில் தடைகள் நீங்கி வியாபாரம் பெருகும். இரண்டாவது, வெற்றிலையில் ஓம் விஷ்ணுவே நமஹா என்று மந்திரம் எழுதி சமர்ப்பித்து அந்த வெற்றிலையை எடுத்து பெருமாள் பாதங்கள் முன்று வழிபட்டு அந்த வெற்றிலை எடுத்து பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விட்டால் பொருளாதார வளர்ச்சி உண்டாக்கும். மூன்றாவது, பசுவிற்கு உணவு கொடுக்க வேண்டும். பசுவிற்கு உணவு கொடுப்பதன் மூலம் நமக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும். நான்காவது, துளசி வழிபாடு. துளசி வழிபாடு மகாலட்சுமிக்கு சிறந்ததாகும். மகாலட்சுமி அருளையும் பெறலாம். இந்த 4 வழிபாட்டுகள் செய்ததன் மூலம் வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாளோட அருளை நிச்சயமாக.